ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த ஐந்து மாதங்களை கடந்து இந்த ஆறாவது மாதத்தின் முதல் நாளிலே உங்களுக்கு வாக்குத்தத்த செய்தியை கொண்டு வருவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கடந்து போன ஐந்து மாதங்கள் நம்மை கண்ணின் கருவிழி போல நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை பாதுகாத்திருக்கிறார். ஆமென். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த லாக்டவுன் நாட்கள்லையும் கர்த்தருடைய கிருபை உங்களையும் என்னையும் அற்புதமாய் பாதுகாத்து வழிநடத்துகிறதை நினைத்து நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்த வசனத்தை வாசித்து உங்களுக்காக ஜெபிக்க உங்களுக்காக நான் ஆசைப்படுகிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஓசியா புஸ்தகம் அதனுடைய பன்னிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய ஆறாம் வசனத்திலே எப்படியாய் வாசிக்கிறோம். இப்பொழுதும் நீ உன் தேவனிட தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கிறோம். ஆமே. நம்முடைய தேவன் நமக்கு என்னெல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எந்த நாளிலும் கூட இந்த மாதத்திலே தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னன்னு சொன்னா, உன் தேவனாகிய கர்த்தரை நீ நம்பிக்கொண்டிரு என்று சொல்லி நாம் இங்கே வாசிக்கிறோம். இடைவிடாமல் உன் தேவனை நீ நம்பிக்கொண்டிரு என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலே தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்கு என்னன்னா, இடைவிடாமல் நம் தேவனை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஒரு நம்முடைய பிரயாணத்துக்கு பயன்படுத்துகிறதான ஒரு ட்ரெயின்ல இருக்கிறதான பெட்டி ஒன்றோடு ஒன்று எப்படி இணைக்கப்பட்டிருக்கிறதோ, அல்லது ஒரு சங்கிலி எப்படி ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டிருக்கிறதோ, அதை போல நம் நமது நம்முடைய தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாகி இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில இடைவிடாமல் நம் தேவனை நம்பிக்கொண்டிருக்கிற தொடர்பு அவரோடு கூட இருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய நம்பிக்கை இடைவிடாமல் அவரை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில தேவனை நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக தேவனுடைய வாழ்க்கையில பலத்த காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஒருவேளை மனிதனை நம்பி, மனிதனுடைய வார்த்தைகளை நம்பி, மனிதனுடைய அன்பை நம்பி, மனிதனுடைய ஏதோ ஒரு காரியத்தை நம்பி உங்க வாழ்க்கையில நீங்க மிகவும் வேதனைப்பட்டு இருக்கீங்களா? பல காரியத்துல நீங்க தோற்று போயிருக்கீங்களா? பல காரியத்துல நீங்க துவண்டு போயிருக்கீங்களா? அல்லது உங்களுக்கு உதவி செய்வேன்னு சொல்லி சொன்ன நம்பருடைய மனுஷனுடைய வாழ்க்கையில இருந்து உதவி கிடைக்காமல் போய் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏமாந்து போயிருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்றாரு. இந்த மாதத்துல ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுக்கிறாரு, இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று சொல்லி. ஆகவே இந்த மாதம் முழுவதும் இந்த வாழ்க்கையில அதிகமாய் இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டிருக்கிற நம்பிக்கையை நீங்க ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் நூத்தி பதினைஞ்சாம் சங்கீதத்துல நீங்க வாசிக்கும் பொழுது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலே நீ கர்த்தரை நம்பு, அவரே உனக்கு கேடகமும் துணையுமாய் இருக்கிறார் என்று நாம் ஆரோன் குடும்பத்தாரே என்று சொல்லி அங்க சொல்லும் போது நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், அவரே உங்களுக்கு துணையும் கேடகமாய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், அவரே உங்களுக்கு துணையும் கேடகமாய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. தனிப்பட்ட ரீதியில இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு. வாலிப பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கர்த்தரை நம்புங்க. அதிகமா ஆண்டவரை இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருக்கிறவங்களா மாறுங்க. மனுஷனை நம்புகிற நம்பிக்கையை விட்டு விடுங்க. மனுஷன் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையை விட்டு விட்டு கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கையை பெருக பண்ணுங்க. கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்ய கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே மனுஷனை நம்புகிற நம்பிக்கையெல்லாம் விட்டு விட்டு கர்த்தரை நம்புகிற நம்பிக்கையில வளரும்படி கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ஆமென். குடும்பமா இருக்கிற அன்பான குடும்பத்துல இருக்கிற சகோதர சகோதரிகளை, உங்க வாழ்க்கையில நீங்க குடும்பமா கர்த்தரை நம்புகிறவங்களா மாறுங்க. அவரை நீங்க இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு மகத்துவமான காரியங்களை செய்ய கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தரை நம்பும் போது கர்த்தர் நமக்கு எப்படிப்பட்டவராயிருக்கிறார்? ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னாம் வசனத்துல வாசிக்கும் போது, நம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு கேடகமாயிருக்கிறார். கேடகம்னா என்ன? போர்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம். எதிரி தன்னை தாக்கும் பொழுது அந்த தாக்குதலை சமாளிக்கும்படி கேடயம் வைத்திருப்பார்கள். ஈட்டியை கொண்டோ அல்லது வாளால் கொண்டு வெட்டும் பொழுதோ அந்த கேடயத்தை கொண்டு தடுக்கிறதுக்காக வைத்திருப்பார்கள். அதே போல உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகள், எப்பேற்பட்ட எதிர்ப்பான காரியங்கள் எழும்பினாலும் தேவன் உங்களுக்கு கேடகமாயிருப்பார். எப்ப தெரியுமா? நாம் கர்த்தரை இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் நமக்கு கேடகமாய் இருந்து நம்மை நடத்த கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில ஆண்டவரை நீங்க அதிகமாக இந்த சொல்லப்பட்ட வசனத்தின்படி ஓசியா பன்னிரெண்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டது போல இடைவிடாமல் கர்த்தரை நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு நம்பிக்கையை ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவரே, எனக்கு அந்த நம்பிக்கையை தாங்கப்பான்னு சொல்லி இந்த மாதத்துல ஆண்டவரை கேட்கும் பொழுது உங்களுக்கு அவர் கேடகமாய் இருந்து உங்களை பாதுகாக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். இன்னும் வேதத்துல நாம் வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது, சங்கீதம் ஐந்தாம் சங்கீதம் பதினொன்னாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் அவரை இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது நம்மை காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில உங்களை காப்பாற்ற ஒருவருமே இல்லைன்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஆதரவா ஒருவரும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில ஒருவருமே உங்களுக்கு ஒத்தாசையா இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க இடைவிடாமல் கர்த்தரை நம்புவதற்கு நீங்க முற்படும் பொழுது கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்தி, ஆமென், சந்தோஷத்துல கம்பீரிக்க பண்ணி அவர் உங்களை காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். உங்களுக்குரிய சகல காரியத்தை அவர் உங்களுக்கு தந்து உங்களை காப்பாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படத்தாகவே நீங்க இடைவிடாமல் கர்த்தரை நம்பும் பொழுது முதலாவது கேடகமாய் இருக்கிறார், இரண்டாவது உங்களை காப்பாற்றக்கூடிய தேவனாய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே அவர்கள் இருந்த பொழுது அவர்களை காப்பாற்றினது யார் தெரியுமா? நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் தான். அவர்களுக்கு மன்னாவை கொடுத்து அவர்களை காப்பாற்றினார். ஆமென். அவருடைய தாகத்துக்கு தண்ணீரை கன்மலையிலிருந்து புறப்பட்டு வர பண்ணி அவர்களை காப்பாற்றினார். எதிரி படையிலிருந்து அவர்களை காப்பாற்றினார். எத்தனையோ வாதிலிருந்து கர்த்தர் காப்பாற்றினார். இந்த தேவனை நம்பிக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலையும் அவர்கள் கண்ட அற்புத அடையாளங்களை காட்டிலும் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறார். நீங்கள் கர்த்தரை இடைவிடாமல் நம்புங்க, அவர் உங்களை காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். மூன்றாவதாக வேதத்துல வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, சங்கீதம் நூத்தி இருபத்தி அஞ்சு ஒன்றாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் தெரியுமா? கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள், இடைவிடாமல் கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் என்றென்றைக்கும் அசைக்கப்பட முடியாத அளவுக்கு இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல கர்த்தர் உங்களை நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை கேட்கிற என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில அசைக்கும்படி பல காரியங்கள் உலகத்துல எழும்பலாம். ஆமீன். குடும்பத்துல எழும்பலாம், தனிப்பட்ட வாழ்க்கையில எழும்பலாம். ஆனா உங்களை நிலைநிற்க பண்ணக்கூடிய தேவன் ஒருவர் இருக்கிறார். அவரை நீங்க நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில எந்தென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல தேவன் உங்களை அசையாமல் நிலைநிறுத்த கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆறாவது மாதத்துல உங்களை அசைக்கக்கூடிய பிரச்சனைகள் எழும்பினாலும் முன்னக்கூட்டியே கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு, உங்க வாழ்க்கையை வாலிபத்தை அசைக்க நினைக்கிற எந்த சம்பவமா இருந்தாலும் சரி, ஆமென், உங்களுடைய ஊழியத்தை அசைக்க நினைக்கிற எந்த சம்பவமா இருந்தாலும் சரி, தேவன் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் கர்த்தரை நம்புகிறவர்களாய் மாறும் பொழுது நம்மை அசைக்க விடாத ஆமேன் ஒரு பெரிய ஆமேன் பாதுகாப்பை, ஒரு பெரிய ஆமேன் கிருபையை நமக்கு கட்டளையிட தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஆமேன். நான்காவதாக வேதத்துல வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்க நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி எட்டு இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள் என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வாழ்க்கையில கர்த்தரை நம்பும் பொழுது நம்மை செழிக்க பண்ண தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஆமே. ஒரு மலையில இருந்தா நான் உங்களோடு பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மலை எவ்வளவு அற்புதமான ஒரு மலை தெரியுமா? ஆ? இந்த மழை பூமியில விழுந்த பிறகுதான் இந்த பூமியில இருக்கிற எல்லா பச்சை அந்த புல் பூண்டுகள், மரம், செடி, கொடி எல்லாம் செழிக்கக்கூடியதா இருக்கிறது. அதே போல நீங்க கர்த்தரை இடைவிடாம நம்ப நம்ப ஆண்டவர் உங்களை செழிக்க பண்ணுவதற்கு தகுந்த மழையை கட்டளையிடுவார், செழிப்பை கட்டளையிடுவார், அதற்கேற்ற சூழ்நிலைகளை கர்த்தர் கட்டளையிடுவார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? செழிப்பில்லாத ஒரு சூழ்நிலையில ஒரு வறட்சியின் அனுபவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? இந்த ஆறாவது மாதம் கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு, நீ இடைவிடாமல் கர்த்தரை நம்பு மகளே, நீ இடைவிடாமல் கர்த்தரை நம்பு மகனே, நீ இடைவிடாமல் கர்த்தரை நம்பு என்ன வாலிப தம்பின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. நீங்க அப்படி இடைவிடாமல் கர்த்தரை நம்புகிறவர்களா மாறுவீங்கன்னா உங்க வாழ்க்கையில தேவன் உங்களை செழிக்க பண்ண வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை உங்களை பார்த்து பல பலர் பல விதமாக உங்களை பேசியிருக்கலாம்.
அற்பமா நினைச்சிருக்கலாம், உங்க வாழ்க்கை ரொம்ப சாதாரணமா நினைச்சிருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. நீங்க கர்த்தரை இடைவிடாமல் நம்ப ஆரம்பிக்கும் பொழுது உங்களை செழிக்க வைக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஆகவே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கேடகமாய் இருக்கிற தேவனை இடைவிடாமல் நம்புங்க. பாதுகாப்பாய் நம்மை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிற தேவனை இடைவிடாமல் அவரை நம்புங்க. நம்மை அசைய விடாமல் காப்பாற்ற வல்லவராய் இருக்கிற அந்த தேவனை இடைவிடாமல் நம்புங்க. நான்காவதாக உங்களை செழிக்க பண்ண தேவன் வல்லவராய் இருக்கிறார். அவரை இடைவிடாமல் நீங்க நம்புவீங்கன்னு சொன்னா ஆமேன், நிச்சயமா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதை நலம் என்று வாசிக்கிறோம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதை நலம் என்று வாசிக்கிறோம். ஆகவே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மனுஷனை நம்பாதீங்க. மனுஷன் எந்த நேரத்துல எப்படி மாறுவான்னு தெரியாது. மனுஷன் செய்த நன்மைகள் எல்லாம் மறந்துடுவான், அவனுக்கு செய்த உதவிகள் எல்லாம் மறந்துடுவான். அவனுடைய வாழ்க்கையில இருக்கிற ஆமேன் குணாதிசயம் அதுதான். சில நேரங்கள்ல நல்லா பேசுறது போல இருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு சம்பவத்தை கண்டு அல்லது ஏதோ ஒரு சம்பவத்தை பார்த்து அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த மரியாதையை, அந்த அவங்க மேல வச்சிருக்கிற கணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய சென்ம சுபாவத்தை காட்டக்கூடியவனா இருக்கிறான். என்னுடைய வாழ்க்கை நான் அநேக நான் கண்டிருக்கிறேன். ஆகவே என்னுடைய வாழ்க்கையில் அநேகம் ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நான் ஒரு நீதிமான் கிடையாது. தேவனுடைய பிள்ளையாய் தேவனுடைய கிருபையினால வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை. ஆமென். ஒரு சாதாரண ஒரு வேலைக்காரன். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனுபவத்தை சொல்றேன். கர்த்தரை நம்புகிறவர்களா இருங்க. கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளா நீங்க இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையை செழிக்க பண்ண வல்லவராய் இருக்கிறார். மாத்திர ஆண்டு நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், இடைவிடாமல் கர்த்தரை நம்ப வேண்டும். ஆமென். கர்த்தரை நம்புங்க, அவர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆறாவது மாதம் ஆண்டவரை நம்பக்கூடிய மாதம். எப்படிப்பட்ட மாதம்? இடைவிடாமல் நம்பக்கூடிய ஒரு மாதமாய் நீங்க நம்ப நம்ப தேவன் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். சட்டத்திட்டங்கள் என்னன்னாலும் போடட்டும், ஆனா நீங்க கர்த்தரை நம்புகிறவர்களா மாறுங்க. ஆமென். கர்த்தர் உங்களுக்கு கேடகமா இருப்பாரு, உங்களை காப்பாற்ற வல்லவராக இருப்பாரு, உங்களை அசைய விடாமல் காப்பாற்றி உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார், உங்களை செழிக்க பண்ணுவார். நிச்சயமா இந்த ஆறாவது மாதத்துல இதெல்லாம் கண்டு கொள்வீங்க. நிச்சயமா கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். உங்களுக்கு ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். இருந்த இடத்துல கண்களை மூடுங்க. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். எங்கள் பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, அருமையான இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலையும் கூட ஆண்டவரை, நாங்கள் கேட்ட வேத வசனத்தின்படி இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்ற வசனத்தின்படி இந்த மாதம் முழுவதும் நாங்கள் தேவனை நம்பிக்கொண்டிருந்து கேடகமாய் அவரை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில காணவும், எங்களை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறவருடைய கிரியைகளை பார்க்கவும், எங்களை அசைய விடாமல் காப்பாற்றக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை திருஷ்டாந்தரப்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கவும், எங்களை செழிக்க பண்ணுகிற தேவனை நாங்கள் உணரவும் தேவன் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தையை கேட்டு ஆண்டவரை இருதயத்துல அப்படியே ஏற்றுக்கொள்கிற, இருதயத்தில் அப்படியே அங்கீகரிக்கிற நம்முடைய பிள்ளைகளை தேவன் கனப்படுத்தி நீர் ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த நாமம் மகிமைப்படுத்தி என்னை தாழ்த்துகிறேன், வெறுமையாக்குகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.